அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். உலகு உயிர் திரள் எல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தன என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உலகிலே இருக்கின்ற எல்லா ஜீவர்களும் ஒளி நெறி அடைய படைத்தல், காத்தல், தூசி நீக்குதல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல் ஆகிய ஐந்தொழில்களையும் நான் செய்யும்படி தந்தீரோ என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உலகு உயிர் திரள் எல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தன என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பெரும் பிரபஞ்சம் அருட்பெரும் ஜோதி கடவுள் உண்மை வெளிப்பட வேண்டி செயல்பட்டு கொண்டு உள்ளதா. அகண்ட பெருவெளி முழுவதும் சத்தாகிய ஆன்மாக்கள் என்னும் உயிர் திரள் நிரம்பியுள்ளனவா. சத்தாம் ஆன்மாவுகளுக்கு சித்து விளக்கம் ஏற்படுது ஏற்படுத்துவது கடவுளினுடைய ஐந்தொழில் செய்யலாம். இவ்வைந்தொழில் முடிவில்தான் ஆன்மா அருள் நிறை அனுபவம் அடைந்து அழியா இன்ப வாழும் சுத்த சன்மார்க்க மனித வடிவம் எய்தி மன்னி நிதமும் விளங்குகின்றதாம். இவன் காணுகின்ற அருட்பெரும் ஜோதி கடவுள் இயற்கை விளக்க நிறைவாக அகண்ட பெருவெளியிலே இயற்கை உண்மை வடிவாகிய ஆன்மா சிற்றுருவில் இருந்து கொண்டு இயற்கை இன்ப திரு நடன செயலை ஆன்மாவுக்கு அனுபவப்படும்படியாக செய்யப்படுகின்றதாகும். எல்லா ஆன்மாக்களுக்கும் இந்த இன்ப அனுபவ நிலை எழுதுவது திருவருள் ஆணை. மேற்படி கடவுள் உண்மையை உள்ளபடி அறிந்து கொண்டால்தான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம், இதில் செயல்பட்டு கொண்டுள்ள உயிர் பொருள்களின் வாழ்வும் பயன்களும் முடிவும் யாவையும் என அறிதல் கூடும். கடவுள் ஒருவர்தான் ஒரு குறிப்பிட்ட ஆன்ம அனுபவத்தில் இருந்து கொண்டு ஐந்தொழிலை அருள் அனுபவத்தை வெளிப்படுத்துவதாக அறிகின்ற அந்த ஆன்மா சிற்றணு. அப்போது கடவுளே தன் முழு தோற்றத்தையும் அவ்வான்மாவின் மூலம் வெளிப்படுத்தி கொண்டு ஐந்தொழில் செயலோடு திகழுகின்றதாக அறியப்படுகிறதாம். இப்போது கடவுள் சித்தி பெற்ற ஆன்மாவை கடவுள் மயமாயிருந்து கொண்டு தானே மற்ற எல்லா உலகத்து எல்லா ஆன்மாக்களிடமிருந்து அருள் ஐந்தொழில் புரிவதாக அறியப்படுகிறது. அப்படித்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இயற்கையாக ஒவ்வொரு ஆன்மா அணுவிலே இருந்து ஐந்தொழில் செய்கை வெளிப்படுத்தி கொண்டுள்ளதையும் நாம் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் உருவோடு விளங்கி ஒரு ஆன்மாவில் அனுபவப்பட்டது. அவ்வருள் அனுபவம் கொண்ட நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அடிகளார் தாமே ஐ ஐந்தொழிலை புரிந்து கொண்டு உள்ளதாய் அறிகின்றோம். கடவுளின் ஐந்தொழிலை அருள் நீதிபடி முடிவிலா காலம் நடந்து கொண்டு இருப்பதாகும். எப்போதும் எந்த மனித வடிவில் அந்த அருட்பேரனுபவம் வெளியாகின்றதோ அந்த மனிதனே சித்தி பெற்றவனாக விளங்குகிறான். உண்மையிலே கடவுளோ அவனது உருவிலிருந்து ஐந்தொழில் புரிகின்றதாக அறியல் ஆகின்றது. கடவுள் நீதி முறைப்படி ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அருள்பாலிக்க நீண்ட காலம் செல்ல வேண்டி உள்ளது. ஆனால் கடவுள் சக்தி பெற்றுவிட்ட ஒருவன் அச்சித்தி வசத்தால் பிறரை மிக விரைவிலே விதியை மாற்றி தன்போல் மரணமில்லா பெருவாழ்வில் விளங்கச் செய்ய வல்லவனாகி விடுகிறான். இந்த சன்மார்க்க சாத்தியத்தின் செயல்முறையே இங்கே ஒளி நெறி எனப்படுகிறது. நம் வள்ளலாரே இந்த சுத்த சன்மார்க்க ஒளி நெறிக்கு தலைவராய் இருந்து கொண்டு உலக உயிர் திரள் எல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் புரிகின்றவராய் உள்ளார். கடவுள் இதுகாறும் விதி வழி மக்களுக்கு ஐந்தொழில் முடிவில் அருள்பாலித்து தம்மோடு ஐக்கியப்படுத்தி கொண்டு வந்தார். இப்போது நம் அருள் பிரகாச வடிவில் வெளியாகி உலகறிய இருந்து கொண்டு சுத்த சன்மார்க்க அருள் நெறிமுறையால் பக்குவிகளை அருள் ஒளி உடம்பினராய் ஆக்கி கொண்டு விளங்கி உள்ளார். இந்த அருட்பெரும் ஜோதி நெறிமுறைக்கு நம் திரு அருள் பிரகாச வள்ளலாரே முதல்வராகவும் முழு முதல் தலைவராகவும் விளங்குகின்றார். இதற்கு முன் இந்த இந்நெறிமுறையை வெளிப்படுத்தியதனால் மக்கள் எவ்வகையிலும் இறை அனுபவத்தோடு என்றும் அழியாது இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது இருந்தது. இப்போது முதலிலே மனிதன் சுத்த சன்மார்க்கையாய் இறை நிறை இன்போடு என்றும் வாழ அருள் பலிக்கப்படுகின்றான் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த ஐந்தொழிலையும் அப்படின்னு பார்க்கும்போது ஜீவர்களுக்கு வந்து படைத்தல், காத்தல், தூசி நீக்குதல், பக்குவம் அறிவித்தல், விளக்கம் செய்வித்தல், இந்த ஐந்தொழிலையும் ஏக இறைவனே செய்து கொண்டிருக்கிறான். அந்த ஏக இறைவனுடைய முதல் நிலை நமக்கு சன்மார்க்கத்தை உணர்த்தி மரணமில்லா பெருவாழ்வை காட்டி வைத்தவர் நம்மளுடைய திரு அருள் பிரகாஷ் வள்ளலார் என்பது உண்மை சத்தியம் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இந்த அகவல் வரி பாடலுடைய விளக்கத்தை யார் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிட்டும், அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிட்டும் என்பது உண்மை என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகாமந்திரத்தை உச்சரித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.